எல்லாருக்கும் வணக்கம். நம்ம channel life is a number. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டென்த்தோட quarterly question paper, old question paper தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நமக்கு வந்து மார்க் வந்து அறுபது மார்க்கு கேட்குறாங்க. ஓகேவா? அறுபது மார்க்கு வந்து எந்தெந்த இது இருக்குது, எது எவ்வளோ மார்க்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத கேட்டிருக்காங்க. அது அஞ்சு மார்க்கு. கோடிட்ட இடங்களை நிரப்புக, அதுவும் அதே மாதிரி அஞ்சு மார்க்கு. சரியா தவறா அஞ்சு மார்க்கு. நம்ம ஆல்ரெடி வந்து quartely எக்ஸாமுக்கு போர்ஷன் போட்டாச்சு. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து நான் இனிமேல் தான் போட போகிறேன். ஒவ்வொரு சப்ஜெக்டாக போட்டுக்கிட்டே வர போகிறேன். நீங்கள் அதையும் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். அதை மாதிரி இப்போ நமக்கு வந்து இதில் வந்து பதினஞ்சு ஒன் வேர்டு வந்து கவர் ஆயிடுச்சு. அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்க, அஞ்சு டூ மார்க் வந்து அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்க. டூ மார்க் வந்து உங்களுக்கு ஈஸி தான். இந்த விரிவாக்குக, விரிவாக்குன்னா ஃபார்முலா கொடுத்து விரிவாக்கம் பண்ண, அந்த மாதிரி கொடுத்து விரிவாக்கம் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து காரணிப்படுத்துக. அடுத்து வந்து உங்களுக்கு தனி வட்டி வித்தியாசங்கள் அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. மீப்பெரும் பொது காரணி காண்க, செங்கோண முக்கோணமானது அப்படின்னு கொடுத்து ஆகிய அளவுகளை கொண்ட பக்கங்களை பெற்றிருக்க இயலுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து இருபத்தேழாயிரத்தின் கனமூலத்தை காண்க அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து வந்து நாலு ஃபைவ் மார்க் கேட்டிருக்காங்க. ஃபைவ் மார்க்லாம் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் சுருக்குகள்லாம் ஈஸியான கொஸ்டின். சுருக்கு வந்து உங்களுக்கு வந்து போர்டு மாஸ்ன்னு சொல்லி ஒன்று சொல்லி கொடுத்துருப்பாங்க ஆல்ரெடி. அதை வச்சு நீங்கள் சுருக்கு செஞ்சால் தான் அது கரெக்டாக ஆன்சர் வரும். நீங்கள் வந்துட்டு பெருக்கல் போட்டிருக்காங்க, கழித்தல் போட்டிருக்காங்கன்னு சொல்லி எதை ஃபஸ்ட்டு போடணுமோ இந்த போர்டு மாஸ் யூஸ் பண்ணி கரெக்டாக போட்டுருங்க. ஓகேவா? நீள் வகுத்தல் முறையில் வர்க்க மூலம் காண்கன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து காரணிப்படுத்துகன்னு சொல்லி ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க, நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாட்களில் செய்தனர். ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் எத்தனை நாட்களில் செய்து முடிப்பார்கள்? இந்த சம்மெல்லாம் ஈஸியான சம். ஓகேவா? அடுத்து இருபத்தெட்டாவது சம். இருபத்தெட்டாவது சம் என்ன கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி இருபது நூற்றி இருபது மற்றும் தொண்ணூற்றி ஐந்து மீப்பெரு பொது காரணியை காண்க. மீப்பெரும் பொது காரணி என்னது? ஹெச்சிஎஃப் பொது காரணி. இது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கிற நம்பர் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து அடுத்து வந்து உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஒரு எயிட் மார்க் ஒன்று வந்து கேட்டிருக்காங்க. எயிட் மார்க்கு உங்களுக்கு வடிவியல் வடிவியல் கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? அடுத்து ஒரு கீழே ஒரு செவன் மார்க்கு, அதுவும் உங்களுக்கு ஈஸி தான். ஒரு ஏன்னு சொல்லி ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, மைனஸ் ரெண்டு கமா ஆறு, பின்னு ஒரு புள்ளி கொடுத்துருக்காங்க, நாலு கமா மைனஸ் மூணு ஆகிய புள்ளிகளை இணைத்து ஒரு நேர்கோடு வரைக அல்லது y is equal to x minus நாலு என்ற சமன்பாட்டின் வரைபடம் வரைக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
Eight mark eight mark question வந்து உங்களுக்கு என்னென்னா வடிவியல் கேட்டிருக்காங்க. செவன் மார்க் கொஸ்டின் வந்து கிராஃப் கேட்டிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் அறுபத்தஞ்சு மார்க் வந்து ஈஸியாக கவர் பண்ணி அறுபது மார்க் ஈஸியாக கவர் பண்ணி எடுத்துடலாம். ஒன் வேர்டு பதினஞ்சு ஒன் வேர்டு, அஞ்சு டூ மார்க்கு, நாலு ஃபைவ் மார்க்கு, ஒரு கிராஃபு, ஒரு ஜாமெண்ட்ரி. இதை வந்து நீங்கள் ஈஸியாக நல்லா படிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து போர்ஷன் ஆல்ரெடி போட்டுட்டேன். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து என்னென்னு இனிமேல் தான் போட போகிறேன் நான். அது மாதிரி நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.